அன்பான YouTube நிர்வாகத்துக்கு மிக மிக பணிவான வேண்டுகோள். நான் Pulivaruthu talkies என்கிற பெயரில் ஒரு YouTube channel ஒன்றை நடத்தி வருகிறேன். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வருகிறேன். என்னுடைய வயது அறுபத்தி இரண்டு. எனக்கு திடீரென இதயத்தில் ஒரு அடைப்பு வந்து மூன்று அடைப்புகள், உடனடியாக பைபாஸ் சர்ஜரி செய்ய வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டேன். அதற்கு ஒரு எட்டு லட்ச ரூபாய் பணமாகும் என்று சென்னை ராமச்சந்திரா மருத்துவமனையில் அறிவுறுத்தினார்கள். நான் ஒரு ஏழை, ஓய்வு பெற்றவன், பென்ஷன் எதுவும் கிடையாது எனக்கு. அது மட்டுமல்லாது எனக்கு சிறுவயது முதல் காது குறைபாடு. காதில் ஆப்ரேட் பண்ணி அது தோல்வியுற்று அதுக்கப்புறம் மிஷின் வச்சு நான் கேட்டுட்டு இருந்தேன். திடீரென இந்த இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனையோடு ஏற்கனவே இருந்த செவித்திறன், அதாவது இயரிங் நன்றாக கேட்டுக்கொண்டிருந்த காது சுத்தமாக இறங்கிவிட்டது. அதாவது உலக சத்தங்களே கேட்காத அளவுக்கு மாறிவிட்டது. இப்பொழுது நான் என் மனைவியோடு பொருளாதார ரீதியாக வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்ன என்ன என்று புரியாத நிலையில், மிக மிக தர்மமான சங்கட நிலையில் வெளியில் சொல்லுறதே அழுதுருவேன் நான். அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்வியல் இப்போ பிரச்சனையாக இருக்குது. எங்கேயும் வெளியில் நகர முடியல, உலக சத்தங்கள் காதில் கேட்கல. இந்த பாருங்க, ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க டாக்டர்ஸு. இது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. கண்ணில் எப்படி பவர் போச்சோ அதே போல் கண்ணுக்கு பவர்லாம் போயிட்டே வருது இல்லை, அதுபோல் காதுக்கும் செவி புலனுக்கும் சில லா ரொம்ப லோவாக லாஸ் ஆகிட்டே போனால் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை சார் அப்படின்லாம் சொல்கிறாங்க இஎன்டி டாக்டர்ஸு. இந்த YouTube நிர்வாகம் தினசரி நிறைய ஆன்மீக கருத்துக்களை நான் மக்களுக்கு போட்டுட்ருக்கேன். குறைஞ்சது ஆயிரம் வியூவர்ஸ் என்னுடைய சேனலை பார்க்குறாங்க. எனக்கு வந்து மானிட்டைஸ் பண்ணி இது மூலமாக என்னுடைய குடும்பம் உயிர் வாழ்வதற்கு வேண்டிய ஒரு சின்ன பொருளாதார உதவியை YouTube நிர்வாகம் செய்யணும். இதை நிறைய பேர் கமெண்ட் பகுதியில் எனக்காக, இந்த அறுபத்தி ரெண்டு வயதானவருக்காக, குறிப்பாக வாரிசுகள் யாருமே இல்லைங்க. வாரிசு இருந்தால் கூட மகன் காப்பாற்றுவான், மகள் காப்பாற்றுன்னு சொல்லலாம். யாரும் கிடையாது. நானும் என் மனைவி தான். மாதம் முப்பதாயிரம் ரூபாய் இல்லைன்னா இந்த சென்னை பட்டணத்தில் வாழ முடியல, எங்கே போகிறதுன்னு புரியலை. பதினைந்து நாட்களாக இந்த பிரச்சனையில் கஷ்டப்படுறேன். இதய அறுவை சிகிச்சை செய்யணும், அதுவும் கூட இனிமேல் காது கேட்குமா கேட்காதாங்கிறது உறுதி கிடையவே கிடையாது. இப்போ சத்துக்கு சுத்தமாக ஆஃப் ஆகிடுச்சு காது. உதவி செய்யும்படி நிர்வாகத்தையும் இதை பார்க்கின்ற வீடியோவை பார்க்கின்ற பொதுமக்கள் எவ்வளோ முடியுமோ ஷேர் பண்ணி இந்த எனக்கு உதவி கிடைக்கிறபடி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உதவியே ரொம்ப ரொம்ப பணிவோடு இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். என் சேனல் ஒரு மானிட்டைஸ் ஆச்சுன்னா தினசரி மக்களுக்கு நான் செய்கிற செலுத்துகின்ற நல்ல வீடியோக்கள் மூலம் எனக்கு ஒரு ஓரளவுக்கு நான் பாதிக்கு வயிற்று கஞ்சியாவது சாப்பிடக்கூடிய அளவுக்கு எனக்கு அந்த யூடியூப் இன்கம் உதவியாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் மீ. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.